வணக்கம், நாங்கள் yarl IT hub. நாங்கள் வடக்கில் இருந்து ஒரு கடந்த 13 வருஷமாக இயங்கி கொண்டிருக்கிறோம். ஒரு தன்னார்வலரான லாப நோக்கமற்ற நிறுவனமாக செயற்பட்டு வருகிறோம். நாங்கள் முக்கியமாக இந்த வடக்கில் Innovation, டெக்னாலஜி, Entrepreneurship இது மூன்றையும் கூட்டுறதுக்காக ஒர்க் பண்ணி கொண்டிருக்கிறோம் இந்த 13 வருஷமாக. இதுக்காக நாங்கள் பல்வேறு வயது பிரிவினர்களிடையே பல்வேறு விதமான செயற்திட்டங்களை கொண்டு போய் செய்து கொண்டிருக்கிறோம். அதுலேயும் குறிப்பிடத்தக்க சொல்லணுமெண்டா எல்லா பாடசாலைகள்லையும் என்டர்பிரினர்ஸ் கிளப் என்ற ஒரு கிளப்பை ஆரம்பிச்சிருக்கிறோம். அதே மாதிரி பாடசாலை முடிந்து யூனிவர்சிட்டிக்கு கிடைக்காத ஆட்களுக்காக 100% புலமை பரிசிலான ஒரு கோடிங் ஸ்கூல் ஊக்கி என்று ஒன்று செய்து கொண்டு வரோம். அதே மாதிரி YGC accelerator programs, YGC pitching competition என்று உங்கள்கிட்ட ஐடியாஸோட இருக்கிற ஆட்களுக்கு அதை ஒரு பிஸ்னஸாக எப்படி மாற்றுறது, அந்த பிஸ்னஸை எப்படி சர்வதேச சந்தைகளுக்கு கொண்டு செல்றது, இதுகளுக்கான ஹெல்பிங் அண்ட் கைடிங் செய்து கொண்டிருக்கிறார். இப்படி செய்து கொண்டு வர்ற எல்லா செயற்திட்டங்களையும் ஒன்றிணைத்து ஒரு பெரிய திருவிழாவை நாங்கள் ஒவ்வொரு வருஷமும் ஒரு புத்தாக்க திருவிழா ஒன்று செய்கிறோம் நாங்கள். அது இந்த வருஷம் ஆகஸ்ட் மாதம் 2ஆம் தேதி, 3ஆம் தேதி, 4ஆம் தேதி ஜஃப்னா கல்ச்சரல் சென்டர்ல நடக்க இருக்குது. இது ஒரு எக்ஸிபிஷன் மட்டுமில்லை, திருவிழான்னு நாங்கள் சொல்றோம். நாங்கள் எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா இங்கே எக்கச்சக்கமான விஷயங்கள், நீங்கள் ஒரு 5 வயசு பிள்ளையா இருந்தாலும் நீங்கள் பார்த்து தெரிஞ்சு கொள்றதுக்கான விஷயங்களும் இருக்கும். ஒரு 60 70 வயசு ஐயா தாத்தா மேர் பாட்டி மேர் இருந்தாலும் அங்கேயும் அவைகளுக்கும் ஒரு புதுமையான விஷயங்களா இருக்கு. இப்போ உதாரணமா சொல்லணும்னா எங்கட பாடசாலை மாணவர்கள் கண்டுபிடிச்ச புதிய ஆக்கங்கள்ன்ற ஒரு எக்ஸிபிஷன், அதே மாதிரி இங்கே இருந்து தொழில் தொடங்கி வெவ்வேறு இடங்கள்ல இப்ப பெரிய லெவல்ல இருக்கிற ஆட்கள் வந்து அவைகள்ன்ற ஒரு எக்ஸிபிஷன், அதே மாதிரி கம்படிஷன்ஸ், பனை ஓலைகள்ல எப்படி பொருட்கள் செய்கிறது, களிமண்ல எப்படி ஒரு மண்பானம் செய்யறன்ற ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் பண்ற ஒரு இடம், மாஸ்டர் கிளாஸஸ், கீனோட்ஸ் பல்வேறு விஷயத்தை உள்ளடக்கி இந்த 3 நாள் திருவிழா நடக்க இருக்கு. YGC புத்தாக்க திருவிழான்னு சொல்லுவோம். இது மறுபடியும் சொல்லுவோம், இது ஆகஸ்ட் மாதம் 2ஆம் தேதி, 3ஆம் தேதி, 4ஆம் தேதி யாழ்ப்பாண கலாசார மண்டபம், ஜஃப்னா லைப்ரரிக்கு பக்கத்துல இருக்க ஜஃப்னா கலாசார மண்டபத்துல நடக்க இருக்குது. அனுமதி இலவசம் தான். நீங்கள் எல்லாரும் வாங்க. இங்க வந்து நீங்கள் ஒரு சின்ன பிள்ளைகளையும் கூட்டிட்டு வரலாம், பெரிய ஆட்கள் உங்களோட குடும்பத்தோட வந்து புது புது எப்படி இந்த உலகம் அடுத்த லெவலுக்கு போய் கொண்டிருக்குன்னு நேரடியா பார்க்கலாம். இங்க இருந்தோடு நாங்கள் எப்படி இந்த இனோவேஷனை செய்யலாம், அதுக்கான இன்ஸ்பிரேஷனையும் உங்களால எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கு. நன்றி.
இப்போ வந்து மாணவர்கள் அல்லது வெளியில் இருக்கிற ஆட்கள்கிட்ட வந்து புத்தாக்கங்களை நீங்கள் வந்து அங்கே காட்சிப்படுத்தக்கூடிய மாதிரி இருக்கும்.
இதுல இப்ப பாத்தீங்கன்னா நாங்கள் இதுக்கு முதல் சொன்ன மாதிரி YGC என்று பாடசாலை மாணவர்களுக்கான ஒரு புத்தாக்க போட்டியெல்லாம் செய்யற நாங்கள். இப்படி புத்தாக்க போட்டியெல்லாம் பங்கு பெற்று வெற்றி பெற்றார்கள் அவைகளின் ஆக்கங்களையும் கொண்டு வந்து அங்க காட்சிப்படுத்தணும். ஒரு ஸ்டூடெண்ட்ஸ் எக்ஸிபிஷன் கிட்டத்தட்ட 100க்கும் மேற்பட்ட பாடசாலை அணிகள் அங்க வந்து அவைகள் கண்டுபிடித்த இனோவேஷன்ஸ், அதாவது புத்தாக்கங்களை அங்கே காட்சிப்படுத்துவோம். அது மட்டும் இல்லாம இங்க பாத்தீங்கன்னா இங்க இருந்து வெவ்வேறு இடங்கள்ல தொழில் தொடங்கி இருப்பினம் தானே, நோத்துல இருந்து போய் வெவ்வேறு இடங்கள்ல டெக்காவும் இருக்கலாம், டெக் இல்லாம ப்ராடக்ட் பேஸாகவும் இருக்கலாம். அவையிலும் தங்களுடைய சேவைகளையும் பொருட்களையும் கொண்டு வந்து காட்சிப்படுத்துற ஒரு இடமாகவும் இருக்கு. அது மட்டும் இல்லாம பல்வேறு பல்கலைக்கழகங்கள்ல இருந்தும் பல்கலைக்கழக மாணவர்கள் கண்டுபிடிச்ச பொருட்களையும் இங்க கொண்டு வந்து காட்சிப்படுத்தக்கூடிய மாதிரி இருக்கு.
பாடசாலை மாணவர்கள், பல்கலைக்கழக மாணவர்கள் தவிர்த்து ஏனையோருக்கு வந்து ஏதாவது கட்டணங்கள் இருக்கா இப்போ வந்து காட்சிப்படுத்துறதுக்கு?
இல்ல, இது அப்படி எந்த ஒரு கட்டணங்களுமே இல்லை. இது முழுக்க முழுக்க எங்கட டேலண்ட்ஸ், வடக்குல இருக்கிற டேலண்ட்டை இங்கே இருக்கிற ஆட்களுக்கே காட்டி இங்கே இருந்தும் இவ்வளவு செய்யணும்ன்றதை நாங்கள் கொண்டு போய் சேர்க்கணும்ன்றதுதான் இந்த புத்தாக்க திருவிழாண்ட முக்கிய இது. நீங்கள் ஒரு சிறந்த ஒரு பொருள், அதாவது புதுமையான ஒன்று செய்திருந்தீங்கன்னா நீங்களும் வந்து எங்களோட பங்கு பெறக்கூடிய மாதிரி இருக்கு.
உங்களோட தொடர்பு கொள்றதுன்னு சொன்னால் எப்படி தொடர்பு?
எங்களை தொடர்பு கொள்றதுக்கு நாங்கள் எல்லா சோஷியல் மீடியாலும் ஆக்டிவாக தான் இருக்கோம். yarl IT hub இருக்கும். அப்படி இல்லாட்டி எங்களுடைய இணையதளம் yarlithub.org. அப்படி இல்லை உங்களுக்கு இன்னும் இதை நோன் வேண்டாம், எங்களோட இமெயில் அட்ரஸ் event@yarlithub.org. So இதுகள் மூலமாக நீங்கள் எங்களை தொடர்பு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும் இலகுவில்.